கல்யாணம் பண்ணி ஏதாச்சும்
என்ன அக்யூஸ்டர் அரெஸ்ட் பண்ண மாதிரி ஆக்கிட்டியே.
உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுவேன்? உன்னை புதைச்ச இடத்துல ஈரங்காயிரதுக்கு முன்னாடி விசிறி போட்டு ஆரம்பிச்சு
நீ வாழணும், இன்னும் நிறைய பையன் குடியே கிடக்கணும்.
உன் குடும்பத்தை இன்னும் கெடுக்காம இருக்கேன், அதுக்கிட்டே அட்வான்ஸ் பண்ணிருக்கேன்.
என்னைய மாதிரி நீ டவுசர் விட மாட்டியா?
காவடி அவுத்து விட்டுறாதா பப்புடு பேரு. உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா உன்னை புதைச்ச இடத்துல ஈரங்காயிரதுக்கு முன்னாடி பெட்டிக்கார கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கேன்டா.
ஐயோ ஐயோ, என் குடும்பம் போச்சுடா.
5 மணிக்கு பஸ்ஸா வாங்க ஓடிடுவோம்.
ஒருவேளை பெட்டிக்காரர் என்னை விட்டுட்டு போயிட்டாருன்னா மிருதங்காரி எதுக்கு இருக்காரு?
ஆமா, அவர் வீட்டுக்கு பால் பாக்கெட்டு கூட போன விட மாட்டார். ஏன் தெரியுமா?
எனக்கு வேற நல்ல மாப்பிள்ளை பார்த்த போறேன்னா அவர் எனக்கு பங்காளி.
ஏன்னா இங்க வா, நீ செவத்த உடம்புடா.
நீ அழைச்சு விட்டுறாரா?
நாட்டுல தார் ரோடு மாதிரி இருக்க உம்பளைக்கே 4 சப்னி கிடைக்குது. நீ செவத்த உடம்பு, உன் உடம்புக்கு பால் பாக்கெட்டு போறேன் முதற்கொண்டு கிடையாது, பஞ்சர் ஓட்டுறேன் முதற்கொண்டு உன்னை பிக்கப் பண்ணிடுறாமா. எனக்கு ஒண்ணு அமைய மாட்டேங்குது.
எனக்கு எல்லா ராசியும் இருக்கிறாரா? அந்த ஒரு ராசி மட்டும் இல்ல.
எவனும் ஒழுங்கா இருக்க மாட்டாங்க.
வேணாம், I am free girl,
நீ குறைக்காரனை சோறு ஓட்டு வளர்ப்போமா? பிரிக்கலா புரியா?
ஃப்ரீயா இருக்கேன். இப்ப அவனை கல்யாணம் பண்ணணுமே, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கணும். நீ என்ன சொல்றியோ அதை கேட்கணும். இல்லைன்னா என்னை தண்ணியை போட்டு வந்து அடிப்பேல, பெரிய பெரிய பிரச்சனை பண்ணுவேல. இப்ப நான் கல்யாணம் பண்ணாம இருக்கேன். எங்க அப்பா அம்மா கூட நல்லா சந்தோஷமா எல்லாருக்கும் சம்பாதிச்சு கொடுத்துட்டு நிம்மதியா.
ஏத்தா, ஒரு தமிழ்நாட்டு பொண்ணு ஒருத்தனை கல்யாணம் பண்ணி என்ன சொன்னாலும் கேட்காட்டா தண்ணியை போட்டு அடிக்கிறான்னு நீ சொல்ற. ஆனா சவுத் ஆப்பிரிக்காரங்க எந்த ஆங்கிலையும் பண்றாங்களே,
என்ன பண்றாங்க?
குடும்பம் நடத்த முடியும்.
நான் ஒரு லட்சியம் பண்ணிருக்கேன். நான் அப்படியே ஒருவேளை திருமணம்னு ஒண்ணு பண்ணனா தமிழ்நாட்டுக்காரங்களை கல்யாணம் பண்ண மாட்டேன், ஆங்கில நாட்டுக்காரங்களே கல்யாணம் பண்ணுவேன். பிடிச்சா வாழுவோம், பிடிக்கலன்னா ஃப்ரெண்டா போயிடுவோம்னு போயிடுறாங்க. அந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதனால நான் வந்து அவ கல்யாணம் மட்டும் அவங்கள பண்ணுவேன், காதலிக்கிறது பூரா இவங்கள தான்.
ஓஹோ, என்னதே வாரத்தி
ஏன்னா காதலிக்கிறது மட்டும் ஏன் இவங்களை காதலிக்கிறேன்னா, காதல் கல்யாணம் எப்படி வேணாலும் இருக்காங்க, காதல் மட்டும் உண்மையா இருக்கணும்.
குத்து மதிப்பா சொல்ல வரேன். ஏ சூப்பர். என்னதே தீபாவளி சீட்டு வீடு வீடா பிடிச்சாலும் குளுக்கிற இடம் ஒரு இடம் தானே. செம்பரணி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு
செவ்வரளி தோட்டத்திலே உள்ள நினைச்சி
தேடிக்கிட்டு பாடலம்மா இந்த மனசு.
அக்கம் பக்கம் யாரு இல்லை, யாரு நாம இல்லை.
சுத்தி முத்தி பார்க்கையிலே சத்திய முத்திய காணவில்லை.
செவ்வரளி தோட்டத்திலே
ஒன்ன நினைச்சு தேடிக்கிட்டு பாடலம்மா இந்த மனசு.
அப்பப்ப வாழும்.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினி.
ஏ மானே உருவுத்துறா
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே.
உடம்பு பார்க்கையிலே
செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு தேடிக்கிட்டும் பாரதம்மா ராதா மனசு.
ஐலேசா ஐலேசா முருகா முருகா
ஒண்ணுக்கு ஒண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும்.
சொர்க்கத்தில இடம் இருந்தா சொர்க்கத்தில வரம் இருக்கும்.
ஒண்ணுக்கு ஒண்ணு உறவிருந்தா
உள்ளுக்குள்ள சுகம் இருக்கும்.
நெஞ்சுக்கு ஒரு நினைப்பிருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும்.
உன்னை விட யாரு எங்கே உத்தரவு தேவையில்லை அன்னமே.
வெக்கமது பொம்பளைக்கு வெக்க மறந்தா சம்பளம் இல்லை.
வெட்கமாது உங்களுக்கு இல்லை. என்ன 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 இருக்கு?
சொல்லாம தான் நின்றேனே.
செவ்வரளி தோட்டத்தில ஓன நினைச்சு தேடிக்கிட்டும் பாடுதம்மா ராதா மனசு.
வாவ், I know.
அக்க பக்க யாரும் இங்கு
ஆளுங்க ஆடவன்
சுத்தி முத்தி பார்க்கையிலே
குடி பூவடந்திருக்கேன்
அரளி தோட்டத்திலே அவனை நினைச்சேன்.
பாடுதையா இந்த மனசு. என் காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமாங்க? என்னதான் 1000 பேரை காதலிச்சாலும்
தனியா காதலா?
இல்லைங்க, நம்மள 1000 பேர் காதலிக்கிறான்.
ஓஹோ,
ஆனா நம்ம ஒருத்தரை காதலிப்போம் பாத்தீங்களா, அந்த காதல் மட்டும் தான் உண்மையான காதலா இருக்கும்.
ஆமா, I like it. ஒரு ஆளை காதல் பண்ணா எத்தனை நாளைக்கு தான் ரீசார்ஜ் பண்ணுவேன்? உனக்கு தெரியாத பிள்ளையா இருக்கியாமா?
ஒரு விஷயம் வேற புரியாம பேசுறாரு.
நன்றி பிரியா.
அடுத்த ஆளை காதலிச்சாதான் அந்த ஆள் ரீசார்ஜ் பண்றதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமா இருக்கும். நாம வந்து ரீசார்ஜ் பண்ற கடையில உள்ளவனையே காதலிச்சிட்டோம்னா
சக்காலத்தி மகளே.
குயிலுக்கு போம் குயிலுக்கு போம் கோபுரமானது மஞ்ச வெயிலு பட்டு மண் கொடுத்து மாளிகையானது. குயிலுக்கு போம் குயிலுக்கு போம் கோபுரமானது மஞ்ச வெயிலு பட்டு மண் கொடுத்து மாளிகையானது.
வாடா.
மனசுக்குள்ள மாயம் என்ன, மாயம் செஞ்ச காயம் என்ன, காயமும் கண்ணு பட்டு காவியமானது. ஆயிரம் கம்பரசம் ஆரம்பமானது. குயிலுக்கு போ குயிலுக்கு போ மஞ்ச வெயிலு பட்டு மண் கொடுத்து மாளிகையானது. சம்மதம் சொல்லு அதில் சங்கடம் இல்லை, ஒண்ணுக்குள் ஒன்னா இப்ப வந்தது என்ன? சம்மதம் சொல்லு அதில் சங்கடம் இல்லை, ஒண்ணுக்குள் ஒன்னா இப்ப வந்தது என்ன? ஆத்தோரம் விட்டோரம் பாடும் தேவாரம் கையோடு கொண்டாந்தே உள்ளே பூவாரம். ஈட்டு கட்டி பாடி பழைய இன்பம் கோடி, சீட்டுக்கு ஒரு ஜோடி இப்ப இருக்கு தேடி. முத்திரை இட்டு நித்திரை கேட்டு நிக்குதுங்க வெக்கப்பட்டு.
குயிலுக்கு போ குயிலுக்கு போ கோபுரமானது.
மஞ்ச வெயிலு பட்டு மண் கொடுத்து மாளிகை ஆனதுன்னு. உன் மனசுக்குள்ள மாயம் என்ன, மாயம் செஞ்ச காயம் என்ன, காயமும் கண்ணு பட்டு.
ஆயிரம் கம்பரசல் ஆனது இப்பொழுது.
குயிலுக்கு போ குயிலுக்கு போ
கோபுரமானது.
மஞ்ச வெயிலு பட்டு மண் கொடுத்த மாளிகையானது. வள்ளி கொடுக்க நல்ல அன்பு இருக்கு, சொல்லி கொடுக்க ரொம்ப தெம்பு இருக்கு. வள்ளி கொடுக்க நல்ல அன்பு இருக்கு, சொல்லி கொடுக்க ரொம்ப தெம்பு இருக்கு. வச்சேனே செந்தூரம் மச்சான் நெஞ்சோரம் தந்தேனே அச்சாரம் காதல் முத்தாரம். எட்டு கட்டி பாடி பணம் என்றோ இன்பம் கோடி சீட்டுக்கு ஒரு ஜோடி இன்ப சேர்ந்திருக்கு தேடி. மஞ்சள கட்டு மாலைய கட்டு மன்மதன மன்மதன கட்டிக்கிட்டு
குயிலுக்கு போ குயிலுக்கு போ கோபுரமானதென்ன?
மஞ்ச வெயில பட்டு மண் கொடுத்து மாளிகையானது உன் மனசுக்குள்ள மாயம் என்ன மாயம் செஞ்ச காயம் என்ன காயமும் கண்டு கொண்டு காவியமானதுன்னு ஆயிரம் கம்பரசம் இப்ப ஆரம்பமானதுன்னு. குயிலுக்கு போ குயிலுக்கு போ
கோபுரமானதென்ன?
மஞ்ச வெயில பட்டு மண் கொடுத்து மாளிகையானதுன்னு.
ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகிறோம்னா போயிட்டு சீக்கிரம் வாங்க. இடைவெளி மாரி. ஹலோ, ஏன்னா பாடும்போது திருப்பி ஏற்றிங்கன்னா.